வணக்கம் நேயர்களே, நம்மளோட eyalkathaikalam சேனலில் அறுபத்தி மூணு நாயன்மார்களை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா முருக நாயனார். இவரை பற்றி தான் விரிவாக பார்க்க போகிறோம். சோழர்களோட ஆட்சியில் சிறப்புற்றது காவிரி வளநாடு. அந்த நாட்டில் இயற்கை எழிலோடும் வளமோடும் விளங்கியது திருப்புகலூர். அந்த ஊரில் அந்தணர் குலத்தில் முருகனார் அப்படின்றவர் பிறந்தார். அவர் முதிர்ந்த சிவனருட் செல்வர். அவர் நான்மறைகளையும் கற்று கரை தேர்ந்தவர். அவர் நாள்தோறும் திருப்பள்ளித்தாமம் பறித்து சென்று சிவபெருமானின் விரிசடையில் அணிவிப்பதையே தமது திருத்தொண்டாக கொண்டிருந்தார். தினமும் அவர் விடியற்காலையில் எழுவார், நீராடுவார், திருநந்தவனம் செல்வார். அங்கே அன்றலர்ந்த பூக்களை பறித்து பூக்குடலில் நிரப்பிக் கொள்வார். பிறகு தனியிடம் சென்று அமர்ந்து பறித்த பூக்களை மாலையாக்குவார். முருகனார் மாலைகள் கட்டி முடிந்ததும் அவற்றை எடுத்துக்கிட்டு போய் வர்த்தமானேஸ்வரம் என்னும் அவ்வூர் சிவாலயத்தை அடைந்து அங்குள்ள சிவபெருமானுக்கு பேரன்போடு சூட்டுவார். அதோடு மனமுருகி பேரின்ப பாக்களும் தொடுப்பார். திருவைந்தெழுத்தை உள்ளன்புடன் இடைவிடாமல் ஓதி மகிழ்வார். இவ்வாறு திருப்பள்ளித்தாமம் திருத்தொண்டு புரிந்து வந்த முருகநாயனார் ஒரு சமயம் திருஞான சம்பந்த சுவாமிகளுக்கு நண்பராகி பெருமை பெற்றார். அச்சுவாமிகள் திருமணத்தில் கலந்து கொள்ளும் பேரும் பெற்று சிவபெருமானின் திருவருளால் எம்பெருமானின் திருவடி நிழலை சேர்ந்தார்.